ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோட் படத்தோட ரிவ்யூ தான் சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இதில் ஸ்பாய்லர் இருக்காதுன்னு நம்புகிறேன். ஓகே, ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து படம் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ மணி இப்போ வந்து ஒன்றாகுது. ஸோ நான் ஒம்பது மணிக்கு ஷோ போனேன், நைட்டு ஒம்பது மணி ஷோ. ஸோ கிட்டத்தட்ட நினைக்கிற படம் ஆரம்பித்து நான் ப தேட்டர் விட்டு வெளியாகும் போது மணி வந்து ஒரு பன்னெண்டு பத்து பன்னெண்டு பதினஞ்சு இருக்கும். ஓகேவா? ஸோ நேராக வீட்டுக்கு வந்தேன். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து கண்டிப்பாக ரிவ்யூ போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ செய்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். ஸோ என்னோட என்னோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ முழு ரிவ்யூ வீடியோ பார்க்கறதுக்கு கண்டிப்பாக யூடியூப் சேனல் தான் நீங்கள் பார்க்கணும். Okay okay first of all படம் எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் எதை எதிர்பார்த்து போனீங்களோ அந்த ஒரு ஃபுல்ஃபில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுங்க, படம் வந்து கிட்டத்தட்ட மூணு மூணு கரெக்டாக மூணு மணி நேரம். ஓகேவா? ஸோ இந்த மூணு மணி நேரமும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை வந்து பாதுகாக்கணும். ஏன்னா சில நேரத்தில் சில இடங்கள்ல கொஞ்சம் லேக் அடிக்குது. அது வந்து அந்த படத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் இல்லை. படத்தில் வந்து தேவையான சில விஷயங்கள், அது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் இருக்குது, அதில் வந்து ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரியும் இருக்கிறதுனால அதை கரெக்டாக கொண்டு போனோம். ஸோ ஸ்க்ரீன் பிளே வந்து அப்படி தான் இருக்குது. தேவையில்லாத சீனுன்னு எனக்கு எதுவும் தெரில, ஆனால் லேக் அடிக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ரொம்ப ஃபன்னாக ஆரம்பித்து ஒரு ஃபேமிலி ட்ராமா, அந்த ஃபேமிலிக்குள்ளே நடக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எமோஷ்னலான சில விஷயங்கள் வந்து நடக்கிறது, அதில் வந்து அவங்க பெர்ஃபார்ம் பண்ண விதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் லேக்காக கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. பட் அந்த லேக் எதுக்குன்னா கேரக்டரை பில்ட் பண்ணுறதுக்கும் அந்த ஸ்க்ரீன் பிளேவை பில்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே, படம் நல்லாவே இருந்தது. ஓகேவா? என்னதான் வந்து படம் லேகாக இருந்தாலும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி, என்ன கொஞ்சம் ஸ்லோவாக போ போர் அடிக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தாலும் அங்கங்கே ஹை மூமெண்ட்ஸை கொடுத்து நம்மளை வந்து கைத்தட்ட சிரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ நார்மல் யூஸ்வலாக வந்து வெங்கட் பிரபு படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ரெஃபரன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. சின்ன சின்ன டைலாக்ஸ் கூட நம்மளுக்கு வந்து சிரிப்பு வர வைக்கும். ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த படத்தில் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து தளபதி படத்துலேருந்து, அதாவது விஜய் நடித்த அவங்க பழைய படங்கள்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த சீன்ஸு வந்து திருப்பி ரீக்ரியேட் பண்ணதாக இருக்கட்டும், அவர் யூஸ் பண்ண அந்த அந்த டைலாக்ஸை வந்து இன்னொரு ஒரு ஆக்டர் வந்து பேசும் போது அதை காமெடியாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும் போது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இதில் இருக்குது. ஓகேவா? ஸோ படத்தோட கதை, படத்தில் நிறைய கேமியோஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப நான் வந்து ஆக்சுவலி வந்து சொல்ல போனாக்கா நான் எதிர்பார்க்காத நிறைய பேர் வந்து இதில் வந்துட்டு போன அந்த சீன்ஸ்லாம் வந்து நான் வந்து ரொம்ப ரசித்தேன். கண்டிப்பாக நீங்களும் ரசிப்பீங்க. I don't know, இது வந்து டிக்டாக்லேயோ இல்லை எந்த சோஷியல் மீடியால கண்டிப்பாக வந்து இந்நேரத்துக்கு போட்டிருப்பாங்க. நான் வந்து படம் ஆரம்பிச்சதுலேருந்து படம் பார்க்கணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு சோஷியல் மீடியாலையும் நான் இந்த எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கல. அப்படி இருக்கும் போதும் நான் ஸ்க்ரோல் பண்ணும்போது சில ரிசால்ட்டாக இருக்கட்டும், சில ஆர்டிக்கலாக இருக்கட்டும், இல்லை வீடியோஸாக மூலியமாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு எனக்கு. அப்பயே வந்து ஓகே முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி தான் போய் படம் பார்த்தேன். ஸோ அப்படி நீங்கள் தயவுசெய்து படம் பார்க்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாலாம் திறக்காதீங்க. கொஞ்ச நேரம் கோட்டோட எந்த ஒரு சீன்ஸையும் பார்க்காதீங்க. ஏன்னா வந்து படத்தை வந்து தேட்டரில் பார்த்தாக்க இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் நல்ல சந்தோஷமாக ஹை மூமெண்ட்ஸ் நிறைய கிடைக்கும். ஸோ மியூசிக் பார்த்தீங்கன்னா வந்து ஓகே நல்லா இருக்குது பாட்டு எல்லாமே. ஆனால் என்ன விஷயம்னா ரெண்டு பாட்டு பிளேஸ் பண்ண இடம் தான் வந்து கொஞ்சம் மொக்கையாக தேவையில்லாமல் உள்ளுக்கு சொருகிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி. அதாவது அது கடைசியாக நான் வந்து சொல்கிறேன். ஆனால் வந்து அந்த பிளேஸ் பண்ண விதம் ஓகேவா. இப்போ பாட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பார்க் பாட்டு நல்ல பாட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மட்டை பாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, சாங் இருக்கு இல்லையா, ஜோக்கான பாட்டு, செம பாட்டு. ஆனால் அது ரெண்டுத்தையும் வச்ச இடம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் தேவையில்லாத இடமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு சேடான ஒரு விஷயம் நடக்குது, ஒருத்தன் வந்து ஒருத்தன் ஓகே ஒரு கேரக்டர் சாகுதுன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு சேடான விஷயம். அப்போ அடுத்த செகண்டே வந்து பாட்டுக்கு போகிற மாதிரியான ஒரு வச்சிருக்காங்க. அதாவது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த டூ தௌசண்ட்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க ஒரு மெத்தட். அதாவது சீரியஸாக போதா ஒரு பிரேக் விட்டு ஒரு சாங் போயிட்டு அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் மைண்ட் செட்டை மறுபடியும் அந்த கதைக்குள்ள கூட்டு வர மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் இப்போ நினைக்கிறேன் நம்மளோட மைண்ட் செட்லாம் மாறிச்சு. நம்ம வந்து அந்த கதையில தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம். கதை கரெக்டாக போனாக்கா நம்ம கரெக்டாக உட்காந்து கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த படத்தில் அந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கொஞ்சம் கட் ஒரு மாதிரி தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. படத்தோட வில்லனை பற்றி பேசணும்னா வில்லன் தான் அந்த படத்தோட மெயின் லைட்டே. ஆனால் நீங்கள் நினைக்கிற வில்லன் கிடையாது, இதில் வேற ஒரு வில்லன் இருக்காங்க. ஏன்னா அந்த வில்லன் நடித்த நடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, அண்ட் அவங்கவுங்க அவங்களுக்கு கொடுத்த ப அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகாகவே செஞ்சுருக்காங்க. தேவையில்லாதவங்கன்னு யாரும் கிடையவே கிடையாது. ரொம்ப அழகாகவே அவங்கவுங்க விஷயங்களை வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஸோ விஜயை பற்றி பேசுவாங்க, தளபதி விஜய். ஸோ அவரோட இதுக்கப்புறம் இன்னும் ஒரு படம் தான் நடிப்பார். ஸோ அதுக்கப்புறம் அந்த அரசியல் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. ஸோ I think அதுக்காகவே இந்த படத்தை வந்து நிறையா செலிப்ரேட் பண்ணணும், தேட்டரில் வந்து அவர் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்ட மாதிரி இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஸ்க்ரீன் பிளே கதை வந்து பழைய கதை தான் ஓகேவா. ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி தான் இதில் மெயின் லீட் மெயின் அந்த கரு பார்த்தீங்கன்னா ரிவெஞ்ச் தான் ஓகேவா. அது யார் ரிவெஞ்ச் பண்ணுறா, எதுக்காக ரிவெஞ்ச் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. ஆனால் அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து அவங்க பண்ண விதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் வந்து அதை பண்ணவங்களை நம்ம பார்க்கும் போது ஓகே இது புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கு. இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி வந்து நிறைய என்ன சொல்றது நிறைய வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கு, சில சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கு, மொதல் பத்து நிமிஷம் போய் பாருங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. I think அதெல்லாம் உண்மைதான், பொய்யா அதை சொல்ல. அப்புறம் தளபதி விஜயோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா ஸ்டார்டிங்கில் ஃபன்னாக ஒரு ஆக்ஷன் மூட்ல ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி ட்ராமா, அதுக்குள்ளே இருக்கிற காமெடி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுற அந்த காமெடி, அந்த ஆக்ஷனாக இருக்கட்டும், டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எமோஷனலாக இருக்கும் போது நம்மளும் அழுவுற மாதிரியான அந்த அளவுக்கு எமோஷனல் எனக்கு தெரிஞ்சு மெர்சல் படத்தில் வந்து அவர் பண்ணியிருப்பார். அந்த அவங்க ஒய்ஃப் இறந்ததுக்கப்புறம் ஒரு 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 ஆக்டிங் பண்ணியிருப்பாரு. ஸோ திங்க் அதுக்கும் ஒரு படி மேலே போய் இங்கே வந்து ஒரு ஒரு விஷயத்த ஒரு எமோஷ்னலாக அவர் ஹேண்டில் பண்ண விதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேரக்டர் ஆர்க் இருக்கும். அதாவது யங் டு ஒரு ஒரு மிடில் ஏஜ் மேன் கிட்ட போகிற மாதிரியான ஒரு ஸ்டாரி லைன் தான் இது. ஸோ அந்த யங்காக இருக்கும்போது அவர் பண்ணுற சேஷ்டைகளாக இருக்கட்டும், ஒரு மிடில் ஏஜாக இருக்கும்போது அவர்கிட்ட இருக்கிற அந்த நிதானமாக இருக்கட்டும், ஸோ அது ரொம்ப ரொம்ப பார்க்கும்படியாக ரசிக்கும்படியாக இருந்துச்சு. பிரசாந்த் அவர்களும் வந்து இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர் தான். அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டருக்குன்னு, அதாவது சும்மா வந்துட்டு போகிற மாதிரி இருக்காம அவரோட கேரக்டருக்கும் நம்ம கை தட்டுற மாதிரியான நிறைய மொமெண்ட்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. பிரபுதேவா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கும் அப்படிதான். நம்ம வந்து அவங்கெல்லாம் வந்துட்டு போயிடுவாங்க, அவங்க இவ்வளோ பெரிய விஜய் படத்துல எப்படி வந்து இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கும் போது அவங்க எல்லாரோட கேரக்டருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. இந்த படத்தை வந்து நவு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பங்கு நிறையவே இருக்கு. ஸோ யுவன் சங்கர் ராஜா எடுத்துக்கிட்டிங்கன்னா பாட்டு எல்லாமே நம்மளுக்கு தெரியும். முதல்ல கேட்குறப்ப கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பிஜிஎம்மும் ஓகே, ஓரளவு ரொம்ப பெருசாக இல்லைனாலும் நல்லா இருந்துச்சு. அந்த மொமெண்ட்ஸை வந்து நல்லா எலிவேட் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹீரோயின் ஸ்னேகா, மீனாட்சி, அதுக்கப்புறம் லைன்ல நடிச்சிருந்தாங்க. அப்புறம் இன்னும் ஒருத்தவங்க கேமியோ வந்திருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் யாருன்னு தெரியாமல் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஏற்கனவே நீங்கள் சோஷியல் மீடியாவில் அதை வந்து ஸ்பாய்லர் பண்ணிட்டாங்கனாக்கா கொஞ்சம் சேட்லா. ஏன்னா நான் வந்து ஸ்பாய்லர் பார்த்துட்டேன், அவங்க வரப்போகிறாங்கன்னு எனக்கு தெரியும். பட் லாஸ்ட் கிளைமேக்ஸை பற்றி சொல்லணும்னாக்கா நம்ம சொன்னோம் இல்லையா கொஞ்சம் லேக் அடிக்குதுன்னு, இந்த எல்லாத்தையும் அந்த இருபது நிமிஷம் கிளைமேக்ஸ் வந்து நம்மளை வந்து அது நம்மளை கைத்தட்ட வைக்குது, சிரிக்க வைக்குது, அடடே அடுத்தது என்ன அப்படின்ற மாதிரி நம்மளை பார்த்து நம்ம வந்து அந்த மொமெண்ட்ஸ் வந்து நல்லா கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவ்வளோ பெரிய ஒரு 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 பயங்கரமான ஒரு ஸ்பாட்ஸ் அரேனால அந்த கிளைமேக்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லாவே எடுத்திருக்காங்க. ஏன்னா அதில் வர ஒரு கேமியோவும் நான் வந்து எதிர்பார்க்காத கேமியோ. ஸோ அவங்க வந்து இந்த படத்தில் வந்து அந்த கேமியோவும் வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ஐயோ நான் பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு வந்துட்டாங்களே, ஸோ நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தலை ரெஃபரன்ஸ் இந்த படத்தில் இருந்துச்சு. இப்படி நிறைய விஷயங்கள் சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த படத்தில் வந்து சேர்த்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோட போய் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு திரைப்படம் தான். நிறைய விஷயம் சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொன்னால் ஸ்பாய்லர் ஆயிரும். என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூவே, நீங்கள் வந்து தளபதி விஜய் நடித்த முன்ன இளைய தளபதியாக இருக்கும்போது நடித்த பிரியமுடன் படம் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. அதில் வந்து ஒரு சைக்கோ ஒரு காதலுக்காக கொலை பண்ணுற அளவுக்கு போகிற மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து அதில் பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த படத்தை போய் பாருங்க. இந்த படத்தையும் பாருங்க. இந்த படம் அந்த படத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தும்னு நம்புகிறேன். ஐயோ இதுவே ஸ்பாயிலர் தான், சாரி ஃபார் that. Okay, படம் நல்லா இருக்கு, போய் பாருங்க. ஆனால் மூணு மணி நேரம் படம், கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். ஆனால் நிறைய ஹை மூமெண்ட்ஸு நீங்கள் கைத்தட்டி சிரித்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல படம் தான் குட் திரைப்படம்.